விஷால்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வரவே இல்லை, வேணும்னே முன்னாடியே வந்தால் நம்ம இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு அவர் வர்றதே 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஒத்தி வைக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இயக்குனர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க தவிர்த்து, ஏன்னா ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து முதல்வரை நீங்கள் பாராட்டுவது, முன்னாள் முதல்வரை கௌரவிப்பது, இதெல்லாம் சேர்ந்து நடக்கும் பொழுது நமக்கான சலுகைகளை நாம் பெற்றுக்கொள்வது, இதுதான் அல்டிமேட்டான ஒரு விஷயம். இப்போ இவங்களுடைய நீண்டகால கோரிக்கை என்ன? சென்னைக்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வேணும். இப்போ ஏற்கனவே வந்து தரமணியில் இருக்கிற ஃபிலிம் சிட்டியை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கோரிக்கையாக இருக்குல்ல. இப்போ இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டார்ல அவர். நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அவர் பண்ணிட்டார்ல. அவர் என்ன எதிர்பார்த்தாரோ நீங்கள் பண்ணீங்களா? இப்போ அவரே அப்செட் ஆகிருப்பார்ல, வந்து உட்காந்து என்னடா கூட்டமே இல்லை, நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், இத்தனைக்கும் அவருக்கு உடம்பு சரியில்லை. அவர் வந்து நிகழ்ச்சிக்கு வரணும்னு உங்க கூப்பிடும்போது எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் வர்றதே கொஞ்சம் லேட்டாக வருவேன், அல்லது 1 hour 2 hours மேலே என்னால் இருக்க முடியாதுன்னா சொல்லிட்டு தான் வராரு. அப்படி ஒருத்தர் வர்றவரை நீங்கள் அந்த கூட்டத்தை காட்டி இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார வைக்கிறது தானே சரியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கோட்டை விட்டாங்க.